தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் பதினேழு. அன்பு முதிர்ந்து அவன் கைகளில் என்னை ஒப்படைக்கவே நான் காத்திருக்கிறேன். இதனாலேயே பல பிழைகள் நேர்ந்தன. காலமும் தாழ்ந்து போய்விட்டது. மக்கள் தங்கள் நீதி நியமங்கள் கொண்டு என்னை பிடித்துவிட முற்படுகின்றனர். மக்கள் தங்கள் நீதி நியமங்கள் கொண்டு என்னை பிடித்துவிட முற்படுகின்றனர். நானோ என்றுமே பிடிகொடாது தப்பியே வருகிறேன். ஏனெனில் அன்பு முதிர்ந்து அவன் கையில் என்னை ஒப்படைக்கவே நான் காத்திருக்கிறேன். கவலையில்லாத ஜென்மம் என்று கண்டவர்கள் என்னை ஏசுவார்கள். கவலையில்லாத ஜென்மம் என்று கண்டவர்கள் என்னை ஏசுவார்கள். அவர்கள் நிந்தை மொழி சரி என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. அவர்கள் நிந்தை மொழி சரி என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. சந்தை கலைகிறது, வேலையெல்லாம் தீர்ந்துவிட்டது. என்னை அழைக்க வந்தவர் அனைவரும் வெகுண்டு திரும்பிச் சென்றனர். அன்பு முதிர்ந்து அவன் கையில் என்னை ஒப்படைக்கவே நான் காத்திருக்கிறேன். அன்பு முதிர்ந்து அவன் கையில் என்னை ஒப்படைக்கவே நான் காத்திருக்கிறேன்.